காலை வணக்கம். இப்போ நம்ம இட்லிக்கும் பூண்டு சட்னி வச்சுருக்கோம். இட்லிக்கு அருமையான பூண்டு சட்னி இருக்குது. இப்போ அதை எடுத்துட்டு பூண்டு சட்னி இட்லி மார்னிங் டிஃபனுக்கு. இப்போ நம்ம கடாயை கழுவிட்டு வந்துடுவோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பேசலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் லீவில் வர்றோம். இப்போ என்ன செய்யலான்னா, நம்ம லெமன் சாதமும் உருளைக்கிழங்கு லன்ச் பாக்ஸுக்கு உருளைக்கிழங்கு பொரியல் செய்கிறோம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போடலாம். நல்லா இன்றைக்கி நேற்றுலாம் செம மழை, இன்றைக்கி தான் கொஞ்சம் மழை விட்டுருக்குது. இப்போ நல்லா இடிச்சுக்கலாம். இந்த சோம்பும் கொஞ்சமாக. ஹாய்மா, என் ஸ்கூலுக்கு போய் அனுப்பியாச்சா ஸ்கூல் பிள்ளைங்களா? ஓ, நீங்கள் 8 மணிக்கெல்லாம் அனுப்பிடுவீங்களோ? கொஞ்சம் சோம்பும் பூண்டு நச்சுக்கலாம் உருளைக்கிழங்குக்கு, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வச்சுக்கலாம், போட்டாச்சு. சிம்மில் வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு நல்லா பெனஞ்சு அலசிக்கிறணும், மண் எதுவும் இல்லாமல். அம்மா சீக்கிரம் கிளம்பிடுவாங்க, நாங்கள் இப்போ தான் கிளம்பிட்டே இருக்கோம். லைட்டாக உப்பு போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்து இந்த பக்கம் நம்ம லெமன் சாதம் கிண்ட போகிறோம். இது நல்லா அப்படியே வேகட்டும். கார்த்திகை தீபம்லாம் எப்படி ஏற்றுனீங்க? சூப்பராக இருந்துச்சா? கோவிலுக்கெல்லாம் போனீங்களா? உருளைக்கிழங்கு வச்சுட்டு உருளைக்கிழங்கு இந்த பக்கம் நல்லா வேகட்டும். நல்லா கரண்டி இல்லையா? இப்போ லெமன் சாதத்துக்குள்ளார நம்ம ரெடி பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு நிறையா ஊற்றியாச்சு, ஆயில் அது கொஞ்சம் எடுத்துக்கலாம். அது மாதிரி 2 பச்சை மிளகா, ஒரு பூண்டு, லெமன் சாதத்துக்கு நச்சு போடுங்க, இன்னும் அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதோட கொஞ்சமாக இஞ்சி. எல்லாமே கடுகு, வரமிளகா போட்டு லெமனை ஊற்றி அப்படியே தாளித்து கொடுத்துருவோம். இந்த மாதிரி ஒரு பல் பூண்டும் ஒரு பல் இஞ்சி, 2 பச்சை மிளகா போட்டு நச்சுட்டு நல்லா லெமன் சாதம் செஞ்சு கொடுங்க. பசங்க நல்லா ஒரு சாப்பாடு கூட டிஃபன் பாக்ஸில் இருக்காது, அருமையாக சாப்பிட்டு வந்துடுவாங்க. கடுகு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு போட்டுக்கலாம்.
காஞ்ச மிளகாய் ரெண்டு போட்டுக்கலாம். லெமன் கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். இப்போ நம்ம இடித்து வச்ச பூண்டு மிளகாய் அதையும் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து போட்டுக்குவோம். லெமன் ஜூஸ், லெமன் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா மணமாக வந்துடும். இதை தூக்கி இங்கிட்டு வச்சிட்டோம்னா அது வாட்டுக்கு வெந்துட்டு தான் இருக்கணும். இப்போ உருளைக்கிழங்கு எடுப்போம். இது முடிஞ்சிருச்சு. இது சாதத்தை போட்டு கிளற வேண்டியதுதான். உடனே இல்லை. இதுவும் உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. மசாலா மட்டும் போடலாம். அதாவது கொஞ்சமாக காரத்துக்கு உருளைக்கிழங்கு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ரெடி ஆகட்டும். இப்போ நம்ம லெமன் சாதத்துக்கு ரைஸ் கிளறிடலாம்.
அந்த பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, லெமன் சாதத்துக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கடலைப்பருப்பெல்லாம் மென்று சாப்பிடும்போது இன்னும் அருமையாக இருக்கும் சாதம். ஓகே, நல்லா உருளைக்கிழங்கு மொறு மொறுன்னு வந்துடுச்சு. நம்ம டெய்லி இனிமேல் வந்து இந்த டைம்த்துக்கு வந்து வீடியோ போட்டுடலாம். எல்லோரும் வாங்க பேசலாம், கமெண்ட் பண்ணுங்கள். அருமையான டேஸ்ட்டில் அதான் லெமன் சாதம் ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. லஞ்ச் பாக்ஸ் கட்டிடுவோம். நல்லா மணமாக இருக்குங்க. இதோட இஞ்சியோடைய மணமும் சாதத்தோடைய டேஸ்ட்டு அருமையாக இருக்குது. இன்னைக்கா வியாழக்கிழமை. ஆ என்ன எழுதணுமா? உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாதம் கட்டிடலாம். மஞ்சள் போட்டிருக்கேன், லைட்டாக போட்டேன்.
லைட் போடுவோம். ரொம்ப கலர் வேணான்னு லைட்டாக போட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். அவ்வளோதான், டைமிங் ஆயிடுச்சு. ம், இன்னும் வரலையா உங்க அக்கா?
ஓகே, அருமையான பூண்டு சட்னி இட்லி ரெடி ஆயிடுச்சு. பசங்க சாப்பிட போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. வாழ்க வளமுடன்.